சென்னை மயிலாப்பூரில் பழமையான வீட்டின் பால்கனி இடிந்து விழுந்து விபத்தில் 5 பேர் காயமடைந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை தருவதற்காக இணைகிறார் செய்தியாளர் சுப்பிரமணியன். சுப்பிரமணி, இந்த விபத்து தொடர்பான விவரங்கள் என்ன?
இந்திய விமானப்படையுடைய சாகச நிகழ்ச்சி அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற இருக்கிறது. இதையொட்டி விமானப்படையினர் பல்வேறு கட்ட ஒத்திகையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்று மதியம் சென்னை மெரினா கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் விமானப்படையினர் ஒத்திகை ஈடுபட்டார்கள். அப்போது விமான சாகசத்தில் ஈடுபடும் போது, ஒத்திகையில் ஈடுபடும் போது விமானத்துடைய சத்தங்கள் அதிகமாக கேட்ட காரணத்தினால் அந்த கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் வசிப்பவர்கள் தங்களுடைய வீட்டின் மாடியில் நின்று அதை வேடிக்கை பார்க்கக்கூடிய செயலில் ஈடுபட்டனர். அது மட்டுமில்லாமல் பலர் செல்போனிலும் அதனை வீடியோ பதிவு செய்யக்கூடிய செயலிலும் ஈடுபட்டனர். இதன் தொடர்ச்சியாக சென்னை மயிலாப்பூர் மீனாம்பாள்புரத்திலும் இதே போல அங்கு வசிக்கக்கூடிய பொதுமக்கள் வீட்டின் பால்கனியிலும் மாடியிலும் நின்று அதனை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தனர். அதே பகுதியில் வசித்து வரக்கூடிய வெண்ணிலா என்பவர் தனது குடும்பத்தினருடன் பால்கனியில் நின்று வேடிக்கை பார்த்தபோது அந்த பால்கனி திடீரென இடிந்து கீழே விழுந்தது. இதில் 5 பேர் காயமடைந்தார்கள். வெண்ணிலா உள்பட 5 பேர் காயமடைந்தார்கள். அதில் 2 சிறுவர்கள். காயமடைந்த பால்கனி இடிந்து விழுந்தவுடன் அங்கு வசிப்பவர்கள் அந்த இடிபாடுகளை அப்புறப்படுத்தி காயமடைந்த 5 பேரையும் சிகிச்சைக்காக மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார்கள். தகவல் அறிந்து மயிலாப்பூர் போலீசாரும் தீயணைப்பு படையினரும் சம்பவ இடத்திற்கு நேரடியாக வந்து இடிபாடுகளை அப்புறப்படுத்தினர். அது மட்டுமல்லாமல் அந்த இடிந்து விழுந்த பால்கனி வீட்டிற்கு அருகே யாரும் செல்லாத வகையில் போலீசார் தடுப்புகளை அமைத்தார்கள். அதன் அருகில் யாரும் செல்லக்கூடாது என்று அறிவுறுத்தினார்கள். பொதுமக்கள் விமான சாகச நிகழ்ச்சியின் போது பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த விமானத்துடைய சத்த அதிர்வுகள் காரணமாக இந்த பால்கனி இடிந்து விழுந்ததாக நேரில் பார்த்தவர்கள் நம்மிடம் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் விமான இடிபாடுகளுக்கு சென்று ஆய்வு செய்த பிறகு தீயணைப்பு துறையினர் இது பழமையான கட்டிடம் என்றும் 45 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரு கட்டிடம் என்றும் முறையாக பராமரிக்காத காரணத்தினால்தான் இது எடை தாங்காமல் இடிந்து விழுந்ததாக தெரிய வந்திருப்பதாக தீயணைப்பு துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி.